Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டதா அமைச்சுக்கணும் அப்படின்றத பத்தி நாம் இன்னைக்கு பேசுறோம். ஒரு ஒரு மனுஷன் தனிப்பட்ட முறையில் அவன் யோசிக்கக்கூடிய தன்மையை பொறுத்து அவன் வாழ்க்கை அமையுது. பல பேர் தனிமையில் இருக்கும்போது எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக நினைப்பாங்க. அதை திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்து வேதனைப்படுவாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் தடைப்படும். அப்போ நம்ம சிந்தனைகள் எப்படிப்பட்டதா இருக்கணும், முன்னேற்ற பாதையில செல்வதற்கு உண்டான என்னென்ன வழிகள் இருக்குது, அதற்கு நாம என்னென்ன வழிகளை சரி பண்ணணும், எதை எதை விடணும், எதை எதை இன்னும் அதிகப்படுத்தணும், நம்ம வாழ்க்கை முறையில எதெல்லாம் கடைபிடிக்கணும், யாரை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும், யாரை நம்ம பக்கத்துல வச்சுக்காம இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள்கிட்ட நண்பர்கள் ஆகிறது முதல்ல நாம நிறுத்தணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அதிகமா யோசிக்கணும். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் பலர் பாராட்டலாம், பலர் அதை எதிர்த்து விமர்சனமும் செய்யலாம். ஸோ பாராட்டுறதை எப்படி நம்ம மனப்பூர்வமா ஏத்துக்கிறோமோ அதே போல எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களையும் மனப்பூர்வமா ஏத்துக்க வேண்டிய நிலையில நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க முன்னேறி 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 செல்வீர்கள். உங்களுக்கு எந்த இடத்துலையும் எந்த பாதிப்பும் இல்லாமல் உங்க வாழ்க்கைய உங்களால நிச்சயமா வாழ முடியும். ஸோ சிந்தனைகளை பலப்படுத்துறது தான் நம்ம வாழ்க்கையில கற்றுக்க வேண்டிய பாடம். நேத்து நடந்தது, முந்தானத்து நடந்தது, அதை வச்சு நாளைக்கு அப்படி நடக்கும் அப்படின்ற வீண் கற்பனைகளை செஞ்சுக்கிட்டு அது மூலமா பயத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டீங்கன்னா எதிர்காலம் எப்படி சிறப்பா இருக்கும்.
அப்ப சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். என்ன சிந்திக்கிறீங்க, எந்த வழியில சிந்திக்கிறீங்க, உங்களோட பலம் எப்படிப்பட்டது, அந்த பலத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்ல அந்த பலத்தை பெருக்குவதற்கு உண்டான முயற்சிகளை நீங்க இறங்குனீங்களா? இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்ட மாதிரி நடக்கும். இல்லைன்னா அதே ஸ்டேஜில் தான் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க எல்லாருமே புத்திசாலிங்க. ஏன்னா கடவுளை பத்தியும் உங்களை பத்தியும் கர்மாவை பத்தியும் உங்க எண்ணம், உங்க செயல், உங்க புத்தி, உங்க மனசு எல்லா விஷயத்தையும் அன்பே சாயில ஆழமா படிச்சிருக்கீங்க. அப்ப இதை எல்லாத்தையும் நம்ம கத்துக்கிட்ட விஷயத்தை எல்லாத்தையும் நாம சரி பண்ணி நம்ம வாழ்க்கையில பொதுவான கருத்துக்களை எடுத்து நாம முயற்சிகள் செஞ்சிட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். கடவுள் எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட தலையில கட்டிட்டாரு. அவர் எதுவுமே செய்யற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் எப்ப செய்வாரு அப்படின்னா, எதெல்லாம் நீங்க ஆரம்பிக்கணுமோ அதை நீங்க தான் ஆரம்பிக்கணும். எது எதெல்லாம் நடத்தணுமோ அதை நீங்க தான் நடத்தணும். இந்த ரெண்டு இடத்த நம்ம சரி பண்ணிட்டோம்னா அடுத்தது மூணாவது ஒரு பாட்டு, நாலாவது ஒரு பாட்டு, மொத்தமா ஒரு மனுஷனுக்கு நாலே நாலு பாட்டு தான். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு is very important. அடுத்த ரெண்டு எதை நீங்க முயற்சி செய்து நடத்திக்கிட்டு இருக்கீங்களோ அங்க இருந்து அவருடைய ஆட்டம் ஆரம்பமாகும். சாயப்பா இங்கதான் முக்கியமான ரூலுக்கு வர்றாரு. ஏன்னா இப்போ உங்க கர்மாக்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கணும். அப்போ அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவையா இருக்கு. ஸோ சில பேர் சொல்லுவாங்க, ஸ்டார்டிங் மட்டும்தான் பிரச்சனை, அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு. ஸோ பேசும்போது கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆரம்பம் தான் என்னன்னு தெரியாது, கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும், போக போக சரியாயிடும். ஸோ ஸ்டார்டிங் அப்படிதான் தடுமாற்றம் இருக்கும். ஆனால் தடுமாறுதுன்னு சொல்லி நாம் அந்த வாய்ப்பை நிறுத்திட்டோம் அப்படின்னா அப்போ கடைசி வரைக்கும் நம்ம எந்த இடத்துக்கும் போக முடியாமல் போயிடும். அப்போ உங்களுடைய ஒரு ஒரு வழிகளையும் நீங்க உருவாக்கி அதுல பயணத்தை மேற்கொள்ற வரைக்கும் உங்களுடைய வேலை. அந்த பயணத்தை சரியான முறையில கொண்டு போயிட்டு உங்களை சரியான இடத்துல சேர்ப்பதுன்றது அவருடைய வேலை. ஸோ முயற்சி உங்களது, உழைப்பு உங்களது, முடிவோ அவரது. இது புரியுதா உங்களுக்கு?
அப்போ இதையும் நம்ம ஆழமாக தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஏன்னா அன்பே சாயில சொன்னதை தான் நம்ம இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம். சொல்லாததை ஒன்றும் புதுசாக சொல்லலை, நீங்களும் கேட்காததை புதுசாகவும் கேட்கல. எல்லா மனுஷங்களும் இந்த மாதிரியான விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கோம். நமக்கு புரியாமல் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? என்னைக்காவது நீங்கள் எத்தனையோ ஸ்பீச்சஸ் வந்து கேட்கலாம், புதுசாக உங்களுக்கு ஏதாவது இருக்குதா என்ன? ஓ, இது வந்து புதுசாக சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு நம்மளை சிந்திக்கக்கூடிய விஷயங்களை தான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும். ஏன்னா பேசக்கூடியது அத்தனையுமே மனிதர்கள் தான். ஒரு மனுஷன் தன்னுடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஷேர் பண்ணுறான். அப்போ நீயும் மனுஷன், நானும் மனுஷன், ஸோ எல்லாமே ஒரே மாதிரியான இனம் தானே. நம்ம வேற்று கிரக வாசிகள், அவர்கள் மனிதர்கள் அப்படிலாம் இல்லை. அப்போ புதுசாக எந்த கருத்தும் சொல்லப்படலை, நீங்களும் புதுசாக எந்த கருத்தையும் காதில் கேட்கவும் இல்லை. எல்லாமே திரும்ப திரும்ப சிந்திக்கக்கூடியது தான். அதை சரியான முறையில் சிந்திக்கணும்னு சொல்றதுக்கு தான் ஒரு ஆள் உங்களுக்கு தேவைப்படுறாங்க. அந்த ஆள் ஏன் மூலமா சாயப்பா அனுப்பி வச்சிருக்காரு. இன்னொரு விஷயம், உங்க மூலமாகவும் சாயப்பா அனுப்புவார். என் மூலமாக தான் அனுப்புவாருன்னா நான் அவ்வளோ பெரிய வஸ்தியா? இல்லை, கடவுளுடைய குழந்தைங்க அத்தனை பேருமே வஸ்தி தான், அத்தனை பேருமே மாசு தான். ஸோ நம்ம எல்லாமே மாசு தான். நம்ம not only Santhosh, we all are. So நம்ம எல்லாருமே மாஸ், ரைட்? அப்போ இந்த உணர்வை நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணும். நம்ம வாழ்க்கை மாறப்போகுது, நமக்கு நல்ல மனிதர்களோட துணை கிடைக்க போகுது. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூன்று இல்லை, பல மாற்றங்களை சாயப்பா ஏற்படுத்த போறாரு. என்னுடைய வழியை நான் தேடி கண்டுபிடிச்சு முயற்சி செஞ்ச அதுல பயணிக்கும் போதுதான் எனக்கு அது கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்த நீங்க உறுதியோட நம்புனா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். ஸோ இன்னைக்கு வாக்கு தத்துவம் என்ன தெரியுமா? பாதையை உருவாக்குவோம், பயணத்தை தொடங்குவோம். ஸோ பாதையை உருவாக்குறோம், பயணத்தை தொடங்குறோம். இந்த ரெண்டு தான் நமக்கு தேவை இப்போதைக்கு, வேற எதுவுமே தேவையில்லை. கொண்டு போய் சேர்க்கறதுலாம் அவர் சேர்த்துப்பார். உருவாக்குற பாதையில பயணத்தை தொடரும். ஸோ பாதையை உருவாக்குவேன், பயணத்தை தொடருவேன். பாதையை உருவாக்குவேன், பயணத்தை தொடருவேன். பாதையை உருவாக்குவேன், பயணத்தை தொடருவேன். இதுதான் இன்னைக்கு வாக்கு தத்துவம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை நெகட்டிவிட்டிஸை இப்போ இந்த நேரம் நம்ம மனசுல இருந்து எடுத்து எரியிற மாதிரி கற்பனை பண்ணலாமா? ஸோ உங்க மனசுல ஆழமா எழுதி வச்சிருக்கீங்க. 1ல இருந்து லட்சம் எழுதி வச்சிருக்கீங்க. லட்சம்.
இப்போ ஒரே நேரத்தில் நம்ம அழிக்க போகிறோம். ஒரே ஒரு பட்டன் தான், எரேஸ் ஆல், அவ்வளோதான். கண்களை மூடுங்க. உங்க மனசுல உங்களோட நெகட்டிவிட்டி சிந்தனைகள் எல்லாமே நெகட்டிவிட்டியான சில தாட்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, அது எல்லாம் உங்க ஆழ் மனசுல ஒரு பெரிய படமா நிக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இப்போ உங்க மொபைல்ல நிறைய போட்டோஸ் இருக்கு. அப்ப எல்லாத்தையும் டெலீட் பண்ணாதான் புது போட்டோ கிடைக்கும் அப்படின்ற ஒரு சாய்ஸ் இருக்கு இல்லையா? அப்ப எரேஸ் ஆல் இல்லை அத்தனையும் அழிக்கப்படணுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டுச்சுன்னா நம்ம அழிக்கணும்னா அழிக்க போறோம். இப்போ இருக்கிற அத்தனை படமும் மோசமான படங்கள் நினைச்சு இப்போ அழிக்க போறோம். இப்போ அதை டெலிட் ஆல் அப்படின்னு ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே கட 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 கடன்னு எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதே போல மனசுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் அந்த படத்தை இப்போ டெலிட் ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ல நாம் இப்போ கொடுக்க போறோம். அந்த பதிவுகளை இந்த நிமிஷம் இந்த நொடி அழிக்க போறோம். கண்களை மூடி ஃபர்ஸ்ட் அதை அழிங்க. ஒரே நிமிஷம் கண்களை மூடுங்க. 30 செகண்ட் கண்களை மூடுங்க. இப்போ படத்தெல்லாம் ஓட விடுங்க. ஒரு ஒரு படமா டெலீட் ஆகிக்கிட்டே இருக்குது. ரைட்? கொஞ்சம் கொஞ்சமா அத்தனை நெகட்டிவிட்டியும் ஓடிக்கிட்டே இருக்குது. எக்கச்சக்கமான நெகட்டிவிட்டி ஓடுது ஓடுது. கண்களை மூடுங்க, கண்களை தயவுசெய்து திறக்காதீங்க. ஓடிக்கிட்டே இருக்குது, ஓடுது ஓடுது. இதுதான் நம்ம வாழ்க்கையை அழிச்சுது. ஏன்னா இந்த ஒரு இடம்தான் நம்ம மனசுல எந்த ஒரு நல்ல எண்ணத்தையும் உள்ள விடாம தடுத்தது. ஏன்னா இடம் ஃபுல்லு. ஒரு ரூமுல ஒரு 30 பேருக்கு மேல போக முடியாதுன்னா ஒருத்தன் இறங்குனாதான் ஒருத்தன் உள்ள வர முடியும். ஒருத்தன் ரூம் விட்டு வெளில போனாதான் ஒருத்தன் உள்ள வர முடியும். அப்போ அத்தனை பேரும் வெளியில வந்தாதான் இங்க வெளியே உள்ள இருக்கிறவங்க அத்தனை பேரும் உள்ள போக முடியும். ரைட்? இப்போ டெலிட் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான். இப்போ உங்க மைண்டை ஃப்ரீயா இருக்குது. நெகட்டிவிட்டிஸ் அத்தனையும் இந்த காலை நேரத்தில் எல்லாத்தையும் நாம் எரேஸ் பண்ணிட்டோம், டெலீட் பண்ணிட்டோம். இப்போ பாதையை புதுசாக உருவாக்குறோம். ஏன்னா இப்போ ஃபோன் வந்து எல்லாமே போயிடுச்சு. இப்போ புத்தம் புதுசாக இருக்குது. இப்போ என்ன வேணும் என்ன தேவைன்றதை நீங்கள் ஒன்றுன்னா தேடி பார்க்குறீங்க இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி உங்கள் பாதையை உருவாக்கி அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் உங்களுக்கு பெருகும். ஸோ பாதையை எப்படி உருவாக்குறது, எப்படி பயணத்தை தொடங்குறது, இதை தான் நம்ம அன்பே சாய் ஆடியோவில் கற்றுக்கிட்டே இருக்கோம். 12 மணிக்கு ஒரு ஆடியோவில் கொடுக்குறோம், 8 மணிக்கு ஒரு ஆடியோவில் கொடுக்குறோம். ஸோ நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது எல்லாத்தையும் நாம் முழு மனதோட முழு முயற்சியோட முழு உழைப்போட முழு கவனத்தோட நாம இனிதே தொடங்குவோம். நம்ம வாழ்க்கையில இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா பாதையை உருவாக்கி பயணத்தை தொடங்கும் போது இதுவரைக்கும் போகாத பாதையில நம்ம போக போறோம். இது எவ்வளோ கடினமா இருந்தாலும் முயற்சி செய்து அந்த கடினமான பாதையை சாயப்பாவோட அருளோட கடந்து நாம ஏகப்பட்ட சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கடவுளின் அருளால் பேரின்பத்தை நாம பெறப்போகிறோம். அந்த நினைப்போட இந்த பயணத்தை இன்று முதல் நாம தொடங்கலாம். விநாயகர் சதுர்த்தி எப்பயுமே ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் நமக்கு மன நிறைவு கொடுக்கறத தாண்டி ஒரு பக்தி அதிகரிக்குது, ஒரு நம்பிக்கை அதிகரிக்குது. ஸோ எல்லாருடைய வீட்டிலையும் நலமும் வளமும் பெருகணும், உங்களோட அத்தனை பிரார்த்தனைகளும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.